அழகான மாலை பொழுது. சூரியன் மெதுவாக மறைய தொடங்கிய நேரம். ஒரு சாதாரண பெண் எளிமையான சல்வார் குர்த்தியில் ஸ்கூட்டியில் பறந்தபடி சென்று கொண்டிருந்தாள். அவள் பெயர் கவிதா. யாருக்கும் தெரியாதது என்னவென்றால் அவள் ஒரு சப் டிவிஷனல் மெஜிஸ்ட்ரேட். இன்று அவளது திருமணம். அரசாங்க வாகனம் இல்லை, பாதுகாப்பு அதிகாரிகள் இல்லை. ஒரு சாதாரண பெண்ணை போலவே சாலையில் பைக் ஓட்டி கொண்டிருந்தாள். அவள் நெடுஞ்சாலையை அடைந்த பொழுது முன்னே போலீஸ் தடுப்புகள் தெரிந்தன. சிலர் சாலையின் நடுவில் நின்று வாகனங்களை நிறுத்தி கொண்டிருந்தனர். நடுவே சீருடை அணிந்த இன்ஸ்பெக்டர் சங்கர் நின்று இருந்தார். கவிதா அவரிடம் வந்ததும் கை சைகையை காண்பித்து நிறுத்தச் சொன்னார். கவிதா ஸ்கூட்டியை ஓரமாக நிறுத்தினாள். எங்க போற என்று கேட்டார் அருகில் இருந்த பெண் போலீசார் ரேகா. என் தங்கச்சியின் கல்யாணம், அங்க போறேன் கவிதா அமைதியாக பதில் கூறினார். ரேகா மேலிருந்து கீழ்வரை அவளை பார்த்து சிரிப்புடன், கல்யாணம் சரி, ஆனா ஹெல்மெட் இல்ல, வேகமா ஓட்டுற, வா ஃபைன் கட்டணும் என்று இன்ஸ்பெக்டர் சலான் புத்தகத்தை எடுத்தார். ஆனால் இதெல்லாம் ஒரு காரணமே இல்லை, ஒரு சாக்கு போக்குதான் என்று கவிதா உடனே புரிந்து கொண்டாள். ஐயா, எந்த விதியையும் மீறலையே என்றாள் அமைதியான குரலில். மேடம், எங்களுக்கு சட்டம் கற்பிக்காதீங்க என்றார் இன்ஸ்பெக்டர். அருகில் நின்றிருந்த ஒரு கான்ஸ்டபிள் அவளுக்கு கொஞ்சம் முத்தி போச்சு போல, நல்லா பாடம் கற்பிக்கணும் என்று கிசுகிசுத்தான். சத்தமாக சிரித்த இன்ஸ்பெக்டர் ஒரு வினாடி கூட யோசிக்காமல் கவிதாவின் கன்னத்தில் ஓர் அறை. ஆனால் அந்த அறையில் கவிதாவின் கண்களில் பயம் இல்லை, நெருப்பு, வெறி, ஆத்திரம். இன்ஸ்பெக்டர் சிரித்து, இன்னும் கொஞ்சம் ஆணவம் இருக்கு, காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் தெளிய வைக்கலாம் என்று கூறினார். இரண்டு கான்ஸ்டபிள்கள் கவிதாவின் இரு கைகளையும் பிடித்து இழுத்தார்கள். என்னை விட்டு விடுங்கள் என்று அவள் முதல் முறையாக சத்தமிட்டாள். அந்த குரல் இன்ஸ்பெக்டர் காதில் விழுந்தது. இன்ஸ்பெக்டர் தனது கான்ஸ்டபிளிடம், பார், இவள் மீது ஏதாவது வழக்கு போட்டு வை. என்ன வழக்கு ஐயா என்று கான்ஸ்டபிள் கேட்டார். ஏதாவது போடுடா, திருட்டு இல்ல வழிப்பறி அப்படின்னு போடு என்று சிரித்தார் இன்ஸ்பெக்டர். கவிதா எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். இருந்தாலும் அவள் முகத்தில் ஒரே அமைதி. இரண்டு கான்ஸ்டபிள்களும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கவிதாவை அழைத்து சென்றனர். சிறிது நேரம் கழித்து இன்ஸ்பெக்டர் அங்கு செல்கின்றார். இன்ஸ்பெக்டர் மேஜையில் அமர்ந்து பேனாவை சுற்றி கொண்டே கேட்டார், உன் பெயரை சொல்லு, வீட்டு முகவரி சொல்லு. கவிதா மௌனமாக இருந்தாள். சொல்லு என்று ரேகா என்ற பெண் கான்ஸ்டபிள் மீண்டும் கேட்டாள். அவள் அமைதியால் எரிச்சல் அடைந்த இன்ஸ்பெக்டர் மேஜையை பலமாக தட்டினார். கேட்கவில்லையா? உன் பெயரை சொல்றியா இல்லையா? கவிதா மெதுவாக வாயை திறந்து ஒரு பொய்யான பெயரை சொன்னாள். இன்ஸ்பெக்டர் சிரித்தார். அடடா, சின்ன வயசுலயே ரொம்ப புத்திசாலி தான், ஆனா அதிக புத்திசாலியா இருக்க வேண்டாம், இல்லைனா அது பெரிய தவறா மாறும் என்று அவன் கர்ஜித்தான். இவளை லாக்கப்ல போடுங்க. கான்ஸ்டபிள் அவளை அந்த இருண்ட சிறைக்குள் இழுத்து சென்றார். கதவு திறந்ததும் குளிர்ந்த காற்று, மூச்சை அடைக்க வாசல் பூட்டப்பட்டது. அந்த இரவு காவல் நிலையத்தில் அந்த அறையில் ஏற்கனவே இரண்டு பெண்கள் அமர்ந்திருந்தனர். கவிதா உள்ளே நுழைந்ததும் அவர்களில் ஒருத்தி அவளை பார்த்து, நீ என்ன பண்ணுன என்று கேட்டாள். கவிதா ஒரு லேசான புன்னகையுடன் தலையாட்டினாள். ஒன்றுமில்லை.
இப்படி ஆதாரம் ஏதும் இல்லாமல் இந்த அழுக்கு மணம் வீசும் லாக்கப்பில் என் நிலையே இப்படி என்றால் பொதுமக்களின் நிலை என்னவாக இருக்கும்? கவிதா சுவரில் சாய்ந்தபடி இங்கு என்ன நடக்கின்றது, யார் பேசுகின்றார்கள், யார் என்ன செய்கின்றார்கள் என்பதை கவனித்துக் கொண்டிருந்தாள். ரேகா கவிதாவின் பெயரில் ஒரு போலி அறிக்கையை தயார் செய்தாள். சிறிது நேரம் கழித்து இன்ஸ்பெக்டர் சங்கர், அவளை அழைத்து வா, கொஞ்சம் பேசணும். ஒரு கான்ஸ்டபிள் நெருங்கி வந்து கவிதாவின் தோளை வலுக்கட்டாயமாக பிடித்து தள்ளினார். அவள் சுவரில் மோதினாள். ஆனால் கவிதாவின் முகத்தில் பயமில்லை. அங்கு யாரும் எதிர்பார்க்காத அமைதி. இன்ஸ்பெக்டர் கையை உயர்த்தி, இப்ப பேசுறியா இல்லையா என்று அவளை அடிக்க தயாரானார். அந்த ஒரு நிமிஷம் வாசல் திறந்தது. அங்கே நின்றிருந்தார் இன்ஸ்பெக்டர் திவாரி. அவர் காவல் நிலையத்தில் ஒரு நேர்மையான அதிகாரி. உள்ளே உள்ள பெண்களின் நிலையை பார்த்தார். அவர்களின் முகத்தில் உள்ள பதற்றத்தையும் சோகத்தையும் கண்டார். என்ன நடக்குது இங்கே என்று கண்டிப்பான குரலில் கேட்டார். இன்ஸ்பெக்டர் சங்கர் ஒரு திமிர் சிரிப்புடன், ஒன்றும் இல்லை ஐயா, ஒரு தெருப்பெண் அதிக புத்திசாலித்தனம் காட்டுகின்றாள், அவளுக்கு பாடம் கற்பிக்கின்றேன் என்றான். இன்ஸ்பெக்டர் திவாரி கவிதாவின் முகத்தை பார்த்தார். அந்த கண்களில் பயம் இல்லை. அவள் செய்த குற்றம் என்ன என்று நேரடியாக கேட்டார். சங்கர் ஒரு கணம் தடுமாறினார். ஐயா, சோதனையின் பொழுது குற்றவாளியாக நடந்து கொண்டாள். திவாரி இதன் பின்னணியில் வேறு ஏதோ இருக்கு என்பதை புரிந்து கொண்டார். அவர் கவிதாவிடம், உன் பெயர் என்ன என்று மெதுவாக கேட்டார். கவிதா அமைதியாக நின்றாள். சூழல் அமைதியாக இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு காரின் ஒலி வெளியில் கேட்டது. வெளியே நின்று கொண்டிருந்த கான்ஸ்டபிள் பீதியுடன் உள்ளே வந்து, ஐயா, மாவட்ட கலெக்டர் வந்திருக்கின்றார் என்றான். இந்த செய்தியை கேட்ட உடனே சங்கரின் முகம் வெண்மை அடைந்தது. திவாரி ஜாக்கிரதையாக நின்றார். இப்பொழுது விஷயம் சாதாரணமில்லை. திறந்த கதவின் வழியாக ஆடம்பரமான மாவட்ட அதிகாரி உள்ளே நுழைந்தார். மாவட்ட ஆட்சியர் மேஜையில் கிடந்த கவிதா என்ற பெண்ணின் கேஸ் ஃபைலை எடுத்தார். கவனமாக புரட்டி பார்த்தார். பிறகு அவரை பார்த்து, இவங்க மீது 420 வழக்குப்படி மோசடி செய்ததற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டார் மாவட்ட ஆட்சியர். அங்கு நின்ற சங்கர் வியர்த்து நடுங்கிவிட்டார். அதே நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக அந்த பெண்ணை பார்த்து, உங்கள் பெயர் என்ன? சங்கரின் கைகள் கால்கள் நடுங்கின. உடனே கவிதா தன்னுடைய உண்மையான முகத்தை வெளிப்படுத்தினார். கலெக்டர் கடுமையான குரலில், இன்ஸ்பெக்டர் சங்கர், உங்களுக்கு எவ்வளவு தைரியம், ஒரு சப் டிவிஷனல் மெஜிஸ்ட்ரேட் மேல பொய் வழக்கு போட்டிருக்கீங்க. சங்கர் வியர்த்து நடுங்கி ஏதோ சொல்ல வார்த்தைகளை தேடி நின்றார். அதே நேரத்தில் பக்கத்தில் நின்ற காவல் உதவி ஆய்வாளர் திவாரி உரத்த குரலில், ஐயா, இது தவறு என்று நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன், ஆனால் என் கருத்தை யாரும் கேட்கவில்லை என்று தைரியமாக கூறினார். கலெக்டர் அந்த இடத்தை அமைதியாக ஒரு பார்வை விட்டு மிக அமைதியான குரலில் ஆனால் கண்டிப்புடன், இன்ஸ்பெக்டர் சங்கர், உடனே நீங்க இடைநீக்கம் செய்யப்படுவீங்க, துறை ரீதியாக விசாரணை நடக்கும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அந்த வார்த்தைகள் சங்கரின் மூச்சை பிடிக்க வைத்தது. மற்ற போலீசார் யாரும் அவரை பார்க்கவில்லை. ஒவ்வொருவரும் தலைகுனிந்து விலகி கொண்டனர். அப்பொழுது உதவி ஆய்வாளர் திவாரி கடுமையாக, கான்ஸ்டபிள், அவரை உடனே காவலில் இடு என்று உத்தரவிட்டார். அடுத்த கணம் சங்கர் பளிச்சென்று ஒரு காகிதத்தை எடுத்து காட்டினார். இதோ பாருங்கள், என் இடமாற்ற உத்தரவு. 3 நாட்களுக்கு முன்னாடியே நான் மாற்றப்பட்டு விட்டேன் என்று சிரிப்புடன் தலையை காற்றில் ஆற்றினார்.
அந்த இடத்தில் இருந்தவர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. சங்கர் கையில் வைத்திருந்த உத்தரவை படித்து கலெக்டர் சிறிது அமைதியாக இருந்தார். சரி, எங்க போனாலும் உன் மீது விசாரணை நடந்தே தீரும். இந்த இடமாற்றம் உன்னை தப்பிக்க வைக்காது இன்ஸ்பெக்டர் சங்கர் என்று கடுமையாக கூறினார். அந்த வார்த்தையை கேட்டதும் சங்கரின் முகத்தில் இருந்த சிரிப்பு மெதுவாக மறைந்தது. அதே நேரத்தில் கவிதா கடுமையான பார்வையுடன், இப்போ உங்களுக்கு உரிய இடம் உங்களுக்கு சொந்தமான சிறைதான் என்று உறுதியான குரலில் கூறினார். இவரை உடனே கைது செய்யுங்கள் என்றதும் காவல் நிலையம் முழுவதும் அதிர்ச்சி, பரபரப்பு எழுந்தது. ஆனால் அடுத்த நிமிடம் சங்கர் திடீரென்று சிரித்தவாறு, மேடம், நான் தனி ஆளு இல்ல, சுற்றி இருந்த காவலர்களை சுற்றி காட்டி இவர்களும் என் கூட்டாளி தான், மேல இருக்கிறவங்க வரைக்கும் இந்த சங்கிலி போய்கிட்டே இருக்கும் என்று வெடித்து கூறினான். அந்த சொற்களை கேட்டவுடன் சில காவலாளிகளின் முகம் நொறுங்கி போனது. அந்த வார்த்தைகளால் கலெக்டர் ஆழ்ந்து மூச்சு விட்டார். அவரது கண்களில் கோபமும் ஏமாற்றமும் கலந்திருந்தது. இப்ப இந்த காவல் நிலையத்துல இருக்கிற அனைவரையும் இடைநீக்கம் பண்ணணும், யாரையும் விட்டு வைக்க கூடாது, எல்லாரையும் விசாரணைக்கு உட்படுத்துங்க என்ற உத்தரவை உரத்த குரலில் அறிவித்தார். அந்த நிமிஷம் காவல் நிலையம் புரண்டு போனது. சிறிது நேரத்திலேயே ஏபிபி ஆப்போசிட் குழுவினர் காவல் நிலையத்திற்குள் நுழைந்து ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து விசாரணை நடத்த ஆரம்பித்தனர். மாவட்டம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது அந்த இரவு. காவல் நிலையத்திற்கு வெளியே ஏற்கனவே ரகசியமாக காத்திருந்த பத்திரிகையாளர்கள் இங்கே ஏதோ பெரிய விஷயம் நடக்குது என்று கண்ணாடி வழியே உள்ளே பார்த்து கொண்டிருந்தனர். சற்று நேரத்தில் கருப்பு ஸ்டைலான கார் மெதுவாக வந்து நின்றது. சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் காரில் இருந்து இறங்கினார். காவல் நிலையத்தின் கண்ணோட்டத்தை பார்த்தவுடன் என்ன நடக்குது இங்கே என்று ஆத்திரமாக கேட்டார். கவிதா அவருடைய கண்களை அமைதியாக பார்த்து, நீங்கள் காப்பாற்றி விடுவீர்கள் என்று நினைக்கின்றீர்களா? அந்த நேரம் திவாரி அருகே வந்து ஒரு ஃபைலை கொடுத்தார். அந்த ஃபைலில் இவர்கள் செய்த ஊழல் நடவடிக்கைகள் புகைப்படம் முதல் கையொப்பம் வரை அனைத்தும் தெளிவாக இருந்தது. கவிதா உறுதியான குரலில், இதோ பாருங்கள் உங்கள் கருப்பு செயல்கள், இப்ப சொல்லுங்க எப்படி தப்பிப்பீங்க? சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸின் முகத்தில் வியர்வை சொட்ட ஆரம்பித்தது. அதே நேரத்தில் கலெக்டர் வலுவான குரலில் கைது செய்யுங்கள் என உத்தரவிட்டார். அந்த செய்தி நிமிடத்தில் மாநில தலைமையகம் வரை சென்றது. முதலமைச்சர் உடனே தலையிட்டு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஊழல் அதிகாரிகளையும் உடனே கைது செய்யுங்கள் என உத்தரவிட்டார். அடுத்த சில மணி நேரத்தில் 40க்கும் மேற்பட்ட காவல் அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். 10க்கும் மேற்பட்ட IAS அதிகாரிகளும் சில முக்கிய அரசியல்வாதிகளும் கைது செய்யப்பட்டனர். கவிதாவின் நேர்மை முழு நிர்வாக அமைப்பையே உலுக்கியது. மாவட்டம் முழுவதும் புதிய நிர்வாகம் அமைக்கப்பட்டது. கவிதா நேர்மையால் அமைப்பையே மாற்ற முடியும் என்பதை நிரூபித்தார்.